Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி மொறுமொறுப்பான ஜவ்வரிசி அரிசி வடான் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல மொறுமொறுப்பாக குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
ரேஷன் புழுங்கல் அரிசியில் நம்ம வடகம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம்.
இது வந்து ரேஷனில் வாங்கின புழுங்கல் அரிசி தான். நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம்.
ஒரு கப் அரிசிக்கு வந்து அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து மாவு ஜவ்வரிசி தான் சேர்க்கணும். ஜவ்வரிசியை நல்லா அலசிட்டு ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் ஊற வச்சிடலாம். வடவத்துக்கு ஊற வச்சுருந்த புழுங்கல் அரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சியில் மாற்றிட்டு ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆப்ப மாவுக்கு எப்படி நம்ம அரைப்போமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். நம்ம ஊற வச்சுருந்த மாவு ஜவ்வரிசி நல்லா ஊறி வந்துருச்சு. இப்படி நம்ம அமுக்கி பார்த்தோமா இந்த அளவுக்கு நல்லா அமுங்கி வரணும். பச்சை மிளகாய் விழுது அரைக்கிறதுக்கு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பச்சை மிளகாய் சீரகம் சேர்த்துட்டு நல்லா விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரிசி வடகம் பண்ணுறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்து ஊற வச்சுருந்தோம். அதே கப்பால் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி அளந்து அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகி கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மிக்சியில் சேர்த்து அரைச்ச சீரகம் பச்சை மிளகாய் விழுது. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி கலவையை சேர்த்துடலாம்.
எல்லாத்தையும் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். கையை எடுத்துட்டோமா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கிளறி கொடுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்ல சுவையாக இருக்கும்.
தண்ணியில் ஊற வச்சுருந்த கட்டி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அரிசி வடகம் செய்கிறது ரொம்ப பெரிய ப்ராசஸிங்லாம் கிடையாது. நம்ம ஒரு தடவை கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்தோமா அடிக்கடி செய்வோம். வருஷத்துக்கு ஒரு முறை வெயில் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோமா நமக்கு மழை நேரத்தில், அதுக்கப்புறம் காய்கறி இல்லாத நேரத்துலலாம் இந்த ஜவ்வரிசி வடகம் ரொம்ப கை கொடுக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு வடகம் செய்கிறதுக்கெலாம் மரக்கரண்டியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்போ தான் சூடு வந்து ஏறாமல் இருக்கும். இந்த முறையில் நான் சொன்ன அளவுகள் படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி வடகம் வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். ஒரு வருஷம் வரையும் கெடாமலேயும் இருக்கும். மழை நேரத்தில், அதுக்கப்புறம் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வரும்போது வீட்டில் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைன்னா இந்த நம்ம வடவத்தை நம்ம பொரித்து கொடுத்தாலே போதும். ரொம்ப மொறுமொறுப்பாக ரொம்ப சுவையாக இருக்கும். வடவத்துக்கு வந்து கைவிடாமல் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். கையை நம்ம எடுத்துட்டோமா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் அங்கங்கே கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம பிழியும் போது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு மார்ச் மாதத்தில் வடகம் போட்டு வைக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. சித்திரை மாதத்தில் வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி காற்று அதிகமாக இருக்கும்போது நம்ம வடகம் புழிஞ்சோமா நம்மளோட வடவத்தில் மண்ணெல்லாம் அதிகமாக படும். அதனால் முடிஞ்ச அளவு மார்ச் மாதத்துலேயே செஞ்சு வச்சுக்கோங்க.
நம்ம சேர்க்கும்போது மாவு எப்படி இருந்தது இப்போ பாருங்கள். மாவு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும்.
நம்ம மாவு வெந்துட்டா என்னன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு தண்ணியை தொட்டுட்டு வெந்த மாவை இப்படி நம்ம தொட்டு பார்க்கும்போது நம்ம கையில் மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளோட மாவு வந்து நல்லா வெந்து வந்துட்டுன்னு அர்த்தம்.
வெந்த மாவை மாடிக்கு கொண்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா ரெண்டு வேஷ்டி வந்து ஈர வேஷ்டியாக நல்லா விரித்து வச்சுருக்கேன். வேஷ்டி இல்லைன்னா புடவையில் விரிச்சிட்டு ஒரு பிளாஸ்டிக்கில் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி நீட் நீட்டாக விட்டுறலாம். நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் பிளாஸ்டிக் கவரில் செய்கிறனால இந்த மாதிரி நீட் நீட்டாக வருது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முறுக்கச்சில் கூட நமக்கு பிடிச்ச ஷேப்பில் நம்ம இந்த மாதிரி நீட் நீட்டாக முறுக்கு மாதிரி பண்ணிக்கலாம்.
அரிசி வடகம் நல்லா காஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இந்த வேஷ்டி அப்படி மடக்கி விட்டுட்டு நம்ம வந்து இதில் தண்ணி தெளிச்சிடலாம். தண்ணி தெளித்தா மட்டும்தான் நம்மளால் வடவத்தை ஈஸியாக உரித்து எடுக்க முடியும். இல்லைன்னா வந்து வேஷ்டிலேயே ஒட்டிக்கும். பாருங்கள், எடுக்க எடுக்க எவ்வளோ சூப்பராக வேஷ்டியில் ஒட்டாமல் வருதுன்னு சொல்லிட்டு நான் சொன்ன அளவுகள் படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வடகம் வந்து சூப்பராக வரும். இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு நல்லா காய வைக்கணும். முறுக்கு வத்தல் இந்த அளவுக்கு நல்லா சத்தம் வர அளவுக்கு காஞ்சி வந்துருச்சு. ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆகும் காஞ்சி வர்றதுக்கு. இப்போ வந்து இதை நான் வந்து பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்த முறுக்கு வத்தலை அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்து அடுப்பை மிதமான தணலில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா மொறு மொறுப்பாக பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இந்த சுவையான முறுக்கு வத்தலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.